இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ, என்றைக்கு அவர் உங்கள் உள்ளத்துல பிறந்து விட்டாரோ, அன்றிலிருந்து அவர் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அதை ஒருபோதும் மறக்காதீங்க. அவர் நம்மோடு கூட இருக்கும்போது எந்த மனுஷனுக்கும் நம்ம அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த வியாதியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்த ஒருவர் இருக்கிறார். அவர்தாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய நாமம் இம்மானுவேல். இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். ஆதியிலே ஒவ்வொரு மனுஷனோடும் எப்படியெல்லாம் தேவன் இருந்தாரோ, இன்றைக்கும் அந்த தேவன் ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிற தேவன், அவர் இன்றைக்கும் நமக்கு அதே போல இருக்கிறார். அவர் மாறாத தேவன். அவங்களுக்கு என்னெல்லாம்